கருடன் இந்த படத்தில் ஒரு நடிகராக ஒரு பரிணாமம் பெற்று தேட்டரில் கிளாப்ஸ்லாம் வாங்குற அளவுக்கு ஒருத்தர் நடித்து நடிச்சிருக்காரு. இந்த மேடைக்கு பேசக்கூடாது. ஃபஸ்ட்டு நீங்கள் நடிகராக வந்திருக்கீங்க, சும்மா இந்த சங்க தலைவர், நான் சங்க தலைவர், நான் எஜமான் பண்ணேன், சின்ன கவுண்டர் பண்ணேன், அதெல்லாம் இங்கே இருக்கக்கூடாது. மெயினாக நடிகர். அதுவும் இந்த படத்தில் அங்கேயும் கிளாப்ஸ் வாங்குறீங்க, தேட்டரில் அங்கேயும் கிளாப்ஸு, இங்கேயும் இங்கே வேறு வழியில் மாட்டிப்பாங்க யார் தலைவர்ன்ட்டு. ஏன்னா உண்மையிலே சந்தோஷமாக இருக்குது. ஒரு சங்க தலைவர், ஒரு நல்ல ஒரு குரோத்தாக ஒரு கேரக்டர், ஒரு நடிகராக வந்து நிறைய நடிச்சிருக்காரு, நான் பார்த்துருக்கேன். 2 சீன் 3 சீன் வரும், அதெல்லாம் ஒரு நடிகருங்கிற ஒரு முத்திரை பதியாது. ஒரு குரோத்தாக ஒரு கேரக்டர் வரும்போது அது ஒரு நடிகராக மக்களும் ஒத்துக்குவாங்க, இண்டஸ்ட்ரியும் ஒத்துக்கும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஆர் உதயகுமார் ஒரு நடிகராக பரிணாமம் பெற்றிருக்கார். அதற்கு நம்ம இயக்குனர் சுரேஷ் சந்திரகுமாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களை நடிகராக விட்டீங்க, இப்போ பிஸி ஆயிடுவார், அதனால் நாங்கள் நிம்மதியாக இருப்போம். அதனால் அதுக்கு முதல்ல உங்களுக்கு நன்றி, கொஞ்சம் நிம்மதியை கொடுத்துட்டீங்க எங்களுக்கு. இந்த படத்தில் நடித்த அனுபவம் பற்றி நம்ம நடிகர் ஆர் உதயகுமார் பேசுவார்.
அதெல்லாம் இருக்கட்டும். நமக்கு இந்த படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றி இன்றைக்கி தமிழ்நாட்டையே பேசிகிட்டு இருக்கு. உண்மையாகவே இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எனக்கு யாருக்கிட்டேயுமே ஃபோனில் பேசாத ஒருத்தர், ஒரு மிக பிரபலமான ஒரு தயாரிப்பாளர் சொன்னதை மட்டும் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். திரு ஏஜிஎஸ் அகோரம் அவர்கள் எனக்கு ஃபோன் பண்ணார். அவருடைய சிஇஓ எனக்கு ஃபோன் பண்ணி, சார் அகோரம் சார் பேசுகிறேன். என்ன நாங்கள் எத்தனை தடவை ஃபோனில் அவர்கிட்ட பேசணுன்னா கூட பேசவே மாட்டாருங்க அவர் யார்கிட்டையும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்குன்னா தெரியல சார் உங்கள்கிட்ட பேசணுன்னாங்க. அவர் பேசுனது என்னென்னா, சார் அந்த கருடன் படம் பார்த்தேன், கிட்டத்தட்ட இந்த 2-3 வருஷத்தில் நாங்கள் குடும்பத்தோட 15 பேர் உட்கார்ந்து ஒட்டுமொத்த குடும்பமும் படம் பார்த்தோம். இந்த மாதிரி ஒரு படத்தை 2-3 வருஷத்தில் நாங்கள் பார்த்ததில்லை. மிகச்சிறந்த படம். எனக்கு அந்த டைரக்டரை தெரியாது, நீங்கள் சொல்லுங்கள். சூரி சாரு ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தார். அதில் நடித்த 3 ஹீரோக்களும் 4 ஹீரோக்கள் சொன்னார். Soori sir, Samuthirakani sir, Sasikumar sir and Unni Mukundan. இந்த 4 பேருமே அவங்கவுங்க கேரக்டரை எக்ஸலண்ட்டாக பண்ணியிருந்தாங்க. நீங்களும் கூட சேர்ந்து பண்ணியிருந்தீங்க, ரொம்ப நல்லா இருந்தது.
உண்மையாக சொன்னார். அப்புறம் நான் எனக்கு ரொம்ப நேரம், சார் நீங்கள் உண்மையாகவே கல்பாத்தி அகோரமான்னு. ஏன்னா அவர் யாருக்கிட்டையும் பேச மாட்டார், நான் பேசி பார்த்ததே கிடையாது. திடீர்னு அவங்க கம்பெனிலேருந்து ஒரு ஃபோன் வரும், சார் இந்த ஃபங்க்ஷனுக்கு ஏதாச்சும் வர முடியுமான்னு கேட்பாங்க. அந்த இது லவ் டுடே ஃபங்க்ஷனுக்கு கூட, ஏங்க என்ன போய் கூப்பிடுறீங்க, இல்லை முடிஞ்சால் வாங்க. ஸோ அந்த மாதிரி தான் அவர் பெருசாக யாருக்கிட்டையும் பேச மாட்டார். ஸோ மிகப்பெரிய ஆட்கள்கிட்டருந்து ஒரு ஃபோன் வந்தது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடின்னா, பாராட்டுறதுக்கு எத்தனையோ பேர் இருக்காங்க. பட் அவங்க வெளிப்படையாக யாருக்கிட்டையும் பேசாதவங்களே பாராட்டும் போது இந்த படத்தோட வெற்றியை வந்து நம்ம உணர முடிகிறது. இந்த வெற்றிக்கு முழு பொறுப்பு நான் சொல்கிறது எங்கள் இயக்குனருக்கு தான். ஏன்னா நம்ம எத்தனையோ நம்ம படங்களை பார்த்துருக்கோம், கதைகளை சொல்லியிருக்கோம், நம்ம கதைகளை கூட மாற்றி மாற்றி பேசுவாங்க, இவர் கதையை ஒரு மாதிரி பேசுவாங்க. ஆனால் இந்த கதையை எல்லாரும் ஒரே மாதிரி பேசுகிறாங்க. எல்லா விமர்சனகர்த்தாக்களும் பத்திரிகைகளும் நண்பர்களும் ஊடகங்களும் ஒரே மாதிரியாக ஒரு படத்தை பேசுவது கருடன் படத்தை தான். நான் கருடன் பேர் வச்சாலும் வச்சு ஒருத்தர் சொன்னார் இப்போ கூட, புதிய தலைமுறை நியூஸ் ரீடர், கருடனுங்கிறது மிகச்சிறப்பான தலைப்பு சார். எந்த பெருமாள் கோயிலுக்கு போனாலும் கருடனை கும்பிடாமல் வர முடியாது. ஸோ அந்த கருடன் தான் வந்து மிக முக்கியமான பேர். அந்த கருடனுக்கு கிடைச்ச சக்ஸஸ் வந்து மிகப்பெரிய சக்ஸஸ். அது இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் பேசக்கூடிய இது நான் பேசின ஏதோ எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்காக நான் ஏன் நான் நடிக்கணுமா அதுன்னு தான் கேட்டேன். இந்த அரசியல்வாதிக்காரர்கள் ஏதோ ஏதோ பெட்டர் ஆட்கள் இருப்பாங்க தம்பி அப்படின்னு. ஏன்னா நம்மளுக்கு வேறு இந்த எலெக்ஷன் டைமில் அங்கங்கே டார்ச்சர்கள் போயிட்டு இருந்தது இல்லையா, நம்ம ஓட்டு கேட்கணும், எல்லோரும் கூட இருக்கணும். அது அந்த சமயத்தில் ஒவ்வொரு நாள் திடீர்னு ஒரு நாள் கூப்பிடுவாங்க, அண்ணே நாளைக்கு டிக்கெட் போட்டிருக்குமா, ஏ ஒரு நாள் முன்னாடி சொல்லக்கூடாதா அப்படின்னு. இல்லை சார், இல்லை காம்பினேஷன் சார்மா, நான் போயிடுவேன். இந்த ஒரே நாள் தான் இருக்கும், திருப்பி ஒரு 10 நாள் இருக்காது, அப்புறம் ஒரு நாள், இந்த மாதிரி ஒரு 5 நாள் தான் நடித்தேங்க. வேறு ஒன்றும் நான் படம் பூரா நான் வந்து நடிக்கணும்னு நினைக்கவே இல்லை. நான் படம் பூரா வர்ற மாதிரி டைரக்டர் காட்டினதுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் மண், பெண், பொன் இந்த 3 அடிப்படையான ஆசைகள் ஒரு மனிதனுக்கு இருக்கு இல்லையா, அதை பேஸ் பண்ணி ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணி அதில் அந்த கதாபாத்திரங்களில் வந்து இந்த விசுவாசத்துக்கும் நியாயத்துக்கும் நடுவில் விசுவாசமானவனும் நண்பனுக்கு வந்து விசுவாசமானவனும் நியாயத்துக்கு துணை போகிறவனாகவும் ரெண்டுக்கும் நடுவில் வர்ற சண்டையில் மாட்டிக்கிற ஒரு அது என்னன்னு சொல்கிறது, அது இடுக்கு சந்தில் மாட்டின எலி மாதிரி அந்த பர்ஃபார்மன்ஸ் கடைசியில் புலியாக எப்படி மாறுது, நியாயத்து பக்கம் வரும்போது ஒரு வீரம் வரும் இல்லையா, அது அற்புதமாக இதுவரையிலும் தமிழ் சினிமாவில் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஆனால் இவர் பண்ண பர்ஃபார்மன்ஸ் நம்ம வந்து நான் 2 முறை இந்த படத்தை பார்த்தேன்னா அது சூரிக்காக மட்டும்தான் பார்த்தேன். உண்மையிலுமே நான் வந்து சூரிய புகழ்றதுன்றது நான் முதல்ல இருந்தே சூரிய எப்போ பார்த்தாலும் நான் புகழ்ந்துட்டுருப்பேன். ஏதேதோ படம் பார்த்துட்டு ஃபோன் அடித்து மிட் நைட்ல எல்லாம் தொல்லை பண்ணுவேன், சூரிய அது நல்லா பண்ணியிருந்த கண்ணேன்னு. அதாவது நல்ல விஷயங்களை பாராட்டிகிட்டே இருக்கலாம். அதாவது இந்த படத்தில் எல்லாரும் சிறப்பாக செஞ்சுருந்தாங்க. குறிப்பாக ஆர்தர் வில்சனோட ஒளிப்பதிவு, அந்த ஷார்ட்ஸ், அப்பா பார்த்தீங்களா, ஏதோ முதல்லயே மேட்ரு செட் பண்ணிட்டீங்க போல. நான் உண்மையாக அந்த கதையோட அந்த கேமரா, இப்போ கேமரா மூமெண்ட்டை தனியாகவே நம்ம ஃபீல் பண்ண முடியாது, கருடனோட மேலே வரும். அங்கேருந்து ஆரம்பித்தேன். உண்மையில் அது டோன், அந்த அந்த ரக்கட்னஸ்னுடைய அந்த சப்ஜெக்டில் இருக்க அந்த ரக்கட்னஸ் அந்த டோனில் கொண்டு வந்த தம்பி ஆர்தர் வில்சனுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்து. அதுவும் அனைத்து எடிட்டர் ரொம்ப சூப்பர். எடிட்டர் வந்திருக்காரா? வரல. எடிட்டர் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு. ஆர்ட் டைரக்டர் குறிப்பாக சொல்லணும், அந்த ரக்கட்னஸை தொடர்ந்து மெயின்டைன் பண்ணி, அதாவது செங்கல் சூளைக்காரன் வச்சிருக்கிறவன் வீடு எப்படி இருக்குது அது மேட்சிங்காக இருக்கும். இந்த நண்பனோட வீடு அந்த லாரிகளை ஓட்டிட்டு இந்த வாழ்க்கை, அந்த வாழ்வியல் முறையோடு ஒட்டி வருகிற அந்த வந்து அந்த காட்சிப்படுத்துதல் இருக்குது பாருங்க, அது எக்ஸலண்ட்டாக எல்லோரும் டீம் ஒர்க் பண்ணி ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட ரெக்கட்னஸ்ஸு டோட்டலாக பியூட்டிஃபுல்லி எக்ஸ்ப்ளாய்டட். அதை மீறி சொன்னால் ஸ்க்ரீன் பிளே, யுவனோட மியூசிக் வந்து பம்பார்டிங்காக இருக்கும். அது இன்டர்வலுக்கு முன்னாடி அந்த வர்ற பிளாக்கில் இவன் அந்த சின்ன வயசுலேயே அந்த அந்த சாமி கோயிலில் அந்த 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 வெறி பிடிச்ச மாதிரி சாமி ஆடுற மாதிரி ஒரு மேட்ரு பண்ணி அதை கொண்டாந்து இன்டர்வல் பிளாக்கில் லிங்க் பண்ணி எங்கே கொண்டு போய் இன்டர்வலில் எல்லாமே ஒரு தியேட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு மயான அமைதி, எல்லாம் பயந்துட்டு உட்காந்துருந்தாங்க. ஸோ ஒரு படம்னா இந்த மாதிரியான அனுபவங்களை கொடுக்குறதா ஒரு மிகச்சிறந்த படம். அந்த மிகச்சிறந்த படத்தை இயக்கியவர் நமது சங்கத்தோட பெருமை மிக்க உறுப்பினர் திரு துரை செந்தில் என்பது எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். துரை செந்தில் அவர்கள் அடுத்து இந்த படம் குறித்து பேசுவார்.
ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி சார். பெரிய பெரிய வார்த்தைகள் சொன்னீங்க. சாருக்கு ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் நம்ம படம் போடுறதுன்றது எல்லாருக்குமே ஒரு கனவாக இருக்கும். ஏன்னா நான் பாலுமகேந்திரா சார்கிட்ட சேர்றதுக்கு முன்னாடி இந்த சங்கத்தில் தான் நான் வந்து சார்கிட்ட சேர்றதுக்கு முன்னாடி என்னோடய ஃப்ரெண்டு உலகநாதன் சொல்லி இந்த சங்கத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்தாப்புல. அந்த டைம்லேயே நான் சங்கத்துக்கு வருவேன். சங்கத்தோடு தான் சில சில வேலைகள் செய்வோம். அப்படியே பாலுமகேந்திரா சார்கிட்ட சேரும் போதும் அவர் சங்கத்தில் வகுப்புகள்லாம் எடுப்பார். அந்த டைம்லேருந்து சங்கத்தோட இணைஞ்சு சினிமான்றது எனக்கு ஒரு ஃபேமிலி. நம்ம என்ன ஊர்லேருந்து வந்திருப்போம், இங்கே நமக்கு எது ஃபேமிலி அப்படின்னு நம்ம தேடும் போது சங்கம் தான் நமக்கு அப்படி இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி சங்கத்தோட ஒரு கனெக்ட் இருந்திருக்கு எப்பயுமே எனக்கு. இன்னைக்கு இந்த சங்கத்து உறுப்பினர்களோட நம்ம இந்த படத்தை, என்னோட படத்தை பார்த்து எல்லாரும் ரசித்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன சொல்கிறது, ஒரு குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு படம் பார்த்த ஒரு, ஐ மீன் குடும்பத்துக்கு படம் காட்டுறதுல ஒரு திருப்தி இருக்கும்ல, அந்த மாதிரியான ஒரு திருப்தி எனக்கு இருக்குது. அவங்க வந்திருந்த எல்லாருக்கும், படம் பார்த்து ரசித்த எல்லாருக்கும் உங்கள் நன்றி. உங்களோட கருத்துக்கள் எதாவது இருந்தால் சொல்லுங்கள், நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஐ மீன் நான் என்ன திருத்திக்கிறதுக்காக இல்லை எதாவது மேம்படுத்திக்கிறதுக்கு என்னவோ அதை நம்ம பேசலாம். ரொம்ப நன்றி. Thanks for the opportunity.
Arthur Wilson அவர்கள்.
ஹலோ, எல்லாத்துக்கும் வணக்கம். நான் அதாவது இந்த ஃபஸ்ட்டு சார் தான் மீட் பண்ணது சார். எல்லாமே கதையில் நான் ஒர்க் பண்ணது எல்லாமே ஸ்கிரிப்டில் இருக்குது. அந்த ஸ்கிரிப்டை நம்ம ஃபாலோ பண்ணால் போதும், வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா பண்ண தேவையில்லைன்னு நினைக்கிறேன். எல்லாம் அதாவது கதையை ஃபாலோ பண்ணணும் மெயினாக தான். இந்த வாய்ப்புக்கு நன்றி, thank you.
இவரே பண்ணி விட்டாரு. அவ்வளோதான். Associate director, co director பேசுவோம். சும்மா பேசுவோம், ஒரு மரியாதை தான் எங்கள் சங்கத்தில்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம உறுப்பினர் சூரிய செந்தில்குமார் படம் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். படத்தை பற்றி நான் திருப்பி விமர்சனம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனால் எல்லாருமே அதற்கான ஞானத்தோடு உள்ளவர் தான் எல்லாரும். ஒரே விஷயம் நான் அந்த பதிவு பண்ணிடுறேன். ஒரு இயக்குனர் வெற்றி படம் கொடுத்துட்டா அது ஒரு முழுமையான இயக்குனர்னு காலை தூக்கி விட முடியாது. நிறைய பேர் வெற்றி கொடுப்பாங்க, வசூல் பெரிய வசூலாக வரும். அது முழுமையான இயக்குனரா அப்படின்னா ஒரு கேள்விக்குறி தான். பெரிய பெரிய ஹீரோக்களை வச்சுட்டு சில ஹீரோகளுக்கு கோடிக்கணக்கில் ரசிகர் இருப்பாங்க. அந்த ஹீரோவை வச்சுட்டு படம் கொடுத்துட்டு நான் பெரிய டைரக்டர் அப்படிங்கிறதெல்லாம் அது முழுமையான டைரக்டராக இருக்க முடியாது. ஏன்னா அந்த நடிகர்களுக்காக ஃபஸ்ட்டு ஓப்பனிங் ஒரு கலெக்ஷன் ஆகி போகிறோம். அந்த கலெக்ஷன் வச்சுட்டு அந்த வெற்றியில் வந்து நம்ம வெற்றி சொல்ல முடியாது. நம்ம அது இயக்குனருக்கு பங்கு இருக்கு, அவ்வளோதான். அது எத்தனை சதவீதங்கிறது படத்தை பொறுத்து, ஸ்கிரிப்டை பொறுத்து, கதையை பொறுத்து. ஒரு முழுமையான இயக்குனர்னா ஒரு புது நடிகரை வச்சு மிகப்பெரிய ஹிட் கொடுக்கணும், அவன் தான் முழுமையான இயக்குனர். இல்லை ஒரு காமெடி நடிகனாக இருந்த ஒரு நடிகரை வச்சுட்டு அவர் ஹீரோவாக்கி மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்தா தான் அவர் முழுமையான இயக்குனர். அப்படி பார்க்கும்போது விடுதலை, நான் விடுதலை படம் பார்த்த உடனே சூரிய அவருக்கு ஒன்று வாழ்த்து சொன்னேன். அது பேசும்போது நான் பிரமிப்போட பேசினேன். அப்போ சூரிய ஒரு காமெடி நடிகராக இருக்கார், அவரை ஹீரோவாக்கி விடுதலைங்கிற வெற்றியை கொடுத்தாரு பாருங்க, வெற்றிமாறன் அவர் முழுமையான இயக்குனர்.
வெற்றிமாறன் படம் அப்படிங்கிறது அவர் காலில் தூக்கி விட்டுக்கலாம். ஆனால் காமனாக இருந்து ஹீரோ ஆகும்போது அது ரிஸ்க் இருக்குது. கொஞ்சம் பிசுனாலும் உள்ள வந்து போயிடும். நிறைய பேர் இழந்திருக்காங்க. அந்த ரிஸ்க்கு ரிஸ்க் மாதிரி இப்படி சாப்பிட்டாரு நம்ம சூரிய அவர்கள். அதே மாதிரி எப்படி வெற்றிமாறன் வந்து ஒரு முழுமையான இயக்குனர் ஒத்துக்கணுமோ அதே மாதிரி நம்ம துரை செந்தில்குமார் அவர்களும் முழுமையான இயக்குனர். நான் எனக்கெல்லாம் பொறாமையாக இருக்குது, நம்மளாம் அந்த மாதிரி ஒரு ஹிட்டு கொடுக்கலங்கிற பொறாமை. நான் உண்மையான இயக்குனர் இல்லை, நான் ஒத்துக்கணும். நான் பெரிய ஹீரோ வச்சுட்டு ஹிட்டை கொடுத்துட்டு நான் பெரிய இயக்குனர், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சூரி மாதிரி ஆளை வச்சு ஒரு ஆக்ஷன், நீங்கள் வேறு மாதிரி ஸ்கிரிப்ட் கொடுத்தா கூட ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோக்கள் விஜய் பண்ணுறது அஜித் பண்ணுற அளவுக்கு ஒரு ஆக்ஷனை கொடுத்துட்டு ஒரு இடம் கூட ஓரப்படலைங்க. ஒரு இடம் கூட சூரிய ஃபைட் பண்ணும்போது நமக்கு அந்த எமோஷன், நமக்கு அது ஒரு ஃபீல் உள்ள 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 நம்மளும் இன்வால்வ் ஆகாம தவிர எங்கேயுமே மிகையாக தெரியல. அதுவே உங்கள் வெற்றி, இயக்குனருக்கான வெற்றி. அதே மாதிரி சூரி நம்ம அவர் காமெடியாக பார்த்து பார்த்து ரொம்ப கரெக்டாக பண்ணிருக்காரு. ஒவ்வொரு ஆக்ட் ஒவ்வொரு சீன்லையும் அந்த ஆக்டிங் இது எல்லாம் கொஞ்சம் பிசுன்னா திருப்பி காமெடி இமேஜ் வந்துடும். எங்கேயுமே அது வராமல் டைலாக் டெலிவரியும் சரி, ஆக்டிங் சரி, ரியாக்ஷனும் சரி, ரொம்ப கவனமாக நடிச்சிருக்கிய சூரி. அது ரொம்ப ரிஸ்கான விஷயம். கொஞ்சம் பிசுனால ஸ்கிரிப்டை பாய்ச்சிடும். அப்புறம் இந்த படத்தை ஒரு கருத்து என்ன சொன்னால் ஒரே வரி தான். மகாபாரதத்தில் கர்ணன் விசுவாசத்துக்காகவே வாழ்வான். நம்ம நிற்கிறது தவறான இடத்துல இருக்கிறோம்னு தெரிஞ்சால் கூட கடைசி வரைக்கும் விசுவாசம் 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 விசுவாசத்துக்காக செத்து போவார். ஆனால் மகாபாரதத்தை விட இந்த கருடன் ஒருபடி மேலே. ஏன்னா கர்ணன் கடைசி வரைக்கும் நியாயத்தின் பக்கம் போகவே இல்லை. அவர் தெரியும் தர்மம் எங்கே இருக்குது, நியாயம் எங்கே இருக்குன்னு கர்ணனுக்கு தெரியும். இருந்தாலும் விசுவாசத்திலேயே மனுஷன் உயிரை விட்டார். ஆனால் இதில் நம்ம சொக்கன் விசுவாசம் விசுவாசம் விசுவாசம், ஆனால் எங்கே நியாயத்தின் பக்கம் வரணுமோ அங்கே வந்துட்டார். அதனால தான் சொக்கன் கதாநாயகன். விசுவாசம் இருந்தால் கூட நியாயத்தின் பக்கம் வர்றது தான் தர்மம். அந்த தர்மம் மகாபாரதத்தில் இல்லாத கர்ணன் கேரக்டர் இல்லாத தர்மம் இந்த கருடனில் இருக்கு. அது வாழ்த்துக்கள். மற்றபடி கேமராமேன் நீங்கள் வந்து உயிர் கொடுத்துருக்கீங்க. சார் சொல்கிற மாதிரி அந்த சீனுக்கு ஏற்ற மாதிரி லொக்கேஷன் சரி, டோன் சரி, எல்லாமே இந்த ஸ்கிரிப்டை நீங்களும் அதை காப்பாற்றிருக்கீங்க. ஹோல் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வெற்றி பட கதாநாயகன், வெற்றி நாயகன். நம்ம ஒரு கிராமத்தை ஜெயிக்கிறதுல சந்தோஷம் இருக்குல்ல, அது மாதிரி சந்தோஷம் நமக்கு எதுவுமே வராது. ராமராஜனை ஜெயிச்சு கொடி கட்டி பறக்கும்போது அவர் கிராமத்தை நான் பார்க்கும்போது ஒரு கிராமத்தை ஒரு எம்ஜிஆர் ரேஞ்சுக்கு, ரஜினி ரேஞ்சுக்கு, விஜயகாந்த் ரேஞ்சுக்கு ஒரு மார்க் இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த சந்தோஷம் நம்ம கிராமத்தான் சூர்யாவை பார்க்கும்போது இருக்குது. நான் உங்களுக்கு சூர்யா அவர்கள் அந்த கருத்தை பகிர்ந்துப்பார்.
எல்லாருக்கும் வணக்கம். சென்னைக்கு வர்றதுக்கு முன்னாடி கிராமத்துலேருந்து சென்னை வந்து மெட்ராஸில் இருக்கா இல்லை எங்கம்மா இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கேன் நான். ஊரில் அதான் கேட்டிருப்பேன், சென்னைன்றது எங்கே இருக்குன்னே தெரியாது. அப்படி இருக்கப்ப சென்னையிலேருந்து கிளம்பி இங்கே வந்து இங்கே எனக்கு நடிகன்ற ஒரு பேரையும் கொடுத்து என் குடும்பத்துக்கு ஒரு அட்ரஸ் கொடுத்த இந்த இயக்குனர் குடும்பத்துக்கு நான் ஸ்டுடியோவில் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். சினிமா தேடி வர அத்தனை பேருக்கும் முதல் கடவுள் அப்படின்னா இயக்குநர்கள் மட்டும்தான். அந்த நம்பிக்கையோடு தான் எல்லாருமே வராங்க இங்கே. அப்படி வந்த எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்து இன்னைக்கு இந்த இயக்குநர்கள் டேரக்டர் சொன்ன மாதிரி நம்ம குடும்பத்துக்கு முன்னாடி வந்து ஒரு நடிகனாக இங்கே நின்று உங்கள் முன்னாடி நான் ஒரு வாழ்த்து வாங்குறது இதுதான். இத்தனை வருஷம் நான் 24 25 வருஷம் ஆச்சு. 25 வருஷத்தில் எனக்கு முழுமையான மரியாதை இதுதான் நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். சொல்கிற மாதிரி ஒரு கதை நாயகனாக என்னை ஆக்கி எனக்கு எல்லா பேரும் முன்னாடியும் ஒரு நம்பிக்கை கொடுத்த இயக்குனர் வெற்றிமாறன் அண்ணனுக்கும், என்னை நடிகன் அறிமுகப்படுத்திய சுசீந்திரன் அண்ணனுக்கும், அதிலிருந்து இன்னைக்கு கூட்டிகிட்டு வந்த அத்தனை இயக்குநர்களுக்கும் தயாரிப்பாளருக்கும் உங்கள் மூலமாக நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். துரை செந்தில்குமார் அண்ணா ஒரு நடிகனுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சி அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன், அடுத்ததுக்கப்புறம் நான் எப்படி போகிறேன்ற ஒரு பதட்டம் எல்லாத்துக்கும் இருக்க தான் செய்யும். எனக்கு அப்படி தான் இருந்துச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி ஓகே, நடிகனாக இருக்க நம்ம முயற்சி பண்ணி வந்தோம், கதைநாயகனாக இருக்க நம்ம நினைக்கவே இல்லை. அது நம்ம ஆட்டோமேட்டிக்காக அது ஏதோ நம்மளுடைய விடாமுயற்சியில் இறைவனோட ஆசீர்வாதத்தால் எனக்கு அமைஞ்சிருச்சு. ஓகே, இப்போ இதுக்கப்புறம் இந்த வாய்ப்பை நான் அடுத்து எப்படி எடுத்துகிட்டு போகணும்னு தெரியாமல் நான் இருக்கிறப்ப எனக்கு கரெக்டாக துரை செந்தில்குமார் ஞாபகம் வந்தார்.
இந்த நேரத்தில் தயாரிப்பாளர் குமாரனுக்கு நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறணும். ஒரு பணம் போட்ட தயாரிப்பாளர் மட்டும் இல்லாமல் என்னை இவ்வளோ நாள் எனக்கு மேனேஜராக இருந்து என்னை கூட்டிகிட்டு வந்து கரெக்டாக இப்போ வரைக்கும் வந்து என்னை ஒரு நடிகனாக என்னை தவற விட்டுறாமல் என்னை நான் இந்த மேலே நிப்பாட்டினதுக்கு குமாரண்ணே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே, ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே. இந்த படம் முழுசாக வந்து ஒரு டிசைன் பண்ணி இப்படி வந்து நிற்கிறதுக்கு காரணம் கண்டிப்பாக குமாரண்ணன் தான். அவர் இல்லாமல் இல்லை. இந்த மரியாதை எனக்கு, இந்த சால்வை. ரொம்ப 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 நன்றிங்கண்ணே. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தில் ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஒரு படம் நல்லா வருதுன்னா தயாரிப்பாளரும் ஹீரோவும் இயக்குனரும் மட்டும் இல்லை, அதுக்கு பின்னாடி இருக்கிற உதவி இயக்குநர்கள் கண்டிப்பாக அவங்களுடைய உழைப்பு இல்லாமல் எதையுமே வந்து ஒரு முழுமை அடையாதுன்னு சொல்லுவாங்க. உதவி இயக்குநருக்கும் டெக்னீஷியன் அத்தனை பேருக்கும், இந்த படத்தில் பணிபுரிஞ்ச அத்தனை பேருக்கும் என்னோட சார்பாகவும் என் குடும்பத்தோட சார்பாகவும் நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். மேலும் மேலும் நீங்கள் கொடுத்த வாய்ப்பை அடுத்தடுத்து நான் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நான் முயற்சி பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி அண்ணே, மறக்க முடியாதுங்கண்ணே. நான் சந்தோஷமாக இருக்கேங்கண்ணே. பல ஃபோட்டோக்கள்ண்ணே நம்ம ஆஃபீஸ்லலாம் கொடுத்துருக்கீங்கண்ணே. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. ஆமாண்ணே, ஃபோட்டோ கொடுத்துட்டாங்க. ஃபோட்டோ கொடுத்துட்டு திருப்பி போயிட்டு போகிறதுக்குள்ள டக்குன்னு அடுத்த கம்பெனி போகிறதுக்கு ஃபோட்டோ கிடைக்காது. ஏன்னா அப்படின்ட்டு இன்னும் 2 கம்பெனி ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் நடக்கும். பேராசஸ் ஆஃபீஸில் 2 ஃபோட்டோ கொடுத்து ஒன்றை கொடுத்துட்டு போன்னு சொல்லுவாங்க. நம்ம பேராசை விடாது, ஒரு 2 3 கொடுத்துடுறது. ஒவ்வொரு மூடை பொறுத்து ஒரு அசிஸ்டன்ட் பார்க்க அவருக்கு பிடிச்சிருந்தா இது பிடிக்கட்டும், டேரக்டர் பார்க்க பிடிச்சா இது பிடிக்கட்டும் அப்படின்னு அப்படி கொடுத்துட்டு வந்துடுவோம். இன்றைக்கி உங்கள் முன்னாடி நின்று நிற்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ணே. ரொம்ப பெருமையாக இருக்குண்ணே. நான் சில இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன், சென்னைக்கு வரக்கு முன்னாடி எஜமான் படம் பார்க்குறப்ப தலைவர் ரஜினி சாரை காட்டணும்னு அந்த எல்லோரும் பேப்பர் அள்ளி எறிவாங்க. எல்லாருமே அந்த லாட்டரி சீட்டை கிழிச்சு வச்சுக்கிடுவோம். நானும் அப்படி பல சீட்டை கிழிச்சு ரெடியாக வச்சுருந்தேன். நானும் என் ஃப்ரெண்டும் தலைவரை காட்டணும்னு இருந்த பேப்பர் அள்ளி எரிஞ்சிட்டேன். திருப்பி கீழே குனிஞ்சு எரியிற பேப்பரில் டக்குன்னு சட்டையை காட்டி எரிஞ்சிட்டேன். எரிஞ்சு முடிச்சுட்டு திருப்பி படம் முடிகிற வரைக்கும் அந்த சட்டையை தேடிக்கிட்டே கிடந்தேன். என்னால் சட்டையை எடுக்கவே முடியாது, ஆர்வத்தில் எரிஞ்சிட்டேன். கூட்டம் ஆடிக்கிட்டே இருக்காங்க. சட்டை கீழே குனிஞ்ச வரைக்கும் தான் படம் முடிகிற வரைக்கும் நான் என் தலைவனை பார்க்க முடியலை. அப்பேற்பட்ட என் சட்டை தொலைஞ்ச காரணமாக இருந்த ஒரு மனுஷங்கிட்ட வந்து, எங்கள் அண்ணன்கிட்ட வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து அவர் கூட நடிக்கிறப்ப அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு, அவ்வளோ பெருமையாக இருந்துச்சு. உண்மைக்கே இறைவனுக்கு நன்றிங்க.
அந்த ஸ்டில்லாம் பார்த்துட்டு நான் கூப்பிட்டேன் இந்த படத்தில், அண்ணே கல்யாணம் நீ சொல் ஹீரோ கல்யாணங்கிறது முக்கியமான விஷயம். சரி கல்யாணம் முடிச்சுட்டு வாங்கன்ட்டேன். அப்புறம் பிஸி ஆகிட்டார். அதுக்கு இப்போ கூப்பிட்டாலும் வருவாரான்னு தெரில. என்ன நாங்கள் வேணால் உங்கள் ஸ்கிரிப்ட் அனுப்புகிறோம் வேணாம், இதான் வளர்ச்சி என்ன. அப்புறம் சூரிய அவர்கள் வந்து நம்ம சகோதரர், அவர் வெற்றியில் நம்ம எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம்தான். நம்ம வெற்றி அடையும் போது அதிகமாக ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. வெற்றி அடைஞ்ச